உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Sir, இந்த சிஸ்டம் இருக்குல்ல சார், இப்போ இந்த கொலாபரேஷன் அந்த இந்த பிரச்சனைகள்லாம் தமிழ்நாட்டோட நின்றுமா, இல்லை அடுத்தடுத்து வரக்கூடிய கட்டங்கள்ல தேர்தல் ஆணையம் இதை ரெக்டிஃபை பண்ணிருமா, இல்லை இந்த மாநில தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனை மட்டும்தானா இது?
இது மாநில தேர்தல் ஆணையம் நடத்தலை, அகில இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துது.
தேர்தல் ஆணையத்திலும் தமிழ்நாடு
மாநில தேர்தல் ஆணையங்கிறது வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடியது. இது வந்து அகில இந்திய தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் அதிகாரி நம்ம சொல்லுவோம்.
அதிகாரி.
ஸோ இது வந்து குளறுபடி எல்லா இடத்துலையும் நடக்குங்க. இது வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்தை டவுட் பண்ணுற அளவுக்கோ, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை டவுட் பண்ணுற அளவுக்கோ, வெற்றி தோல்வியை வந்து டவுட் பண்ணுற அளவுக்கோ நடக்கலை. ஆனால் நான் என்ன சொல்வேன்னா, குளறுபடினா குளறுபடி தான். ஒருத்தனை தான் சார் கொன்னாங்க, ஒரு 100 பேரையாக கொன்னா இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தனை கொன்னாலும் கொன்னதான் உயிர் உயிர் தான். ஜனநாயகம்னு பேசுகிறோம், 100% வாக்குப்பதிவு பேசுகிறோம். நம்ம அதை வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அரசாங்கமும் ஆணையமும் சரியாக செயல்படும். எல்லாத்தோட முக்கியமாக அவங்க பண்ணணும். ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டம் அவங்கள்ட்ட இருக்கணும். மக்களை வந்து வாக்களிங்க வாக்களிங்க எதுக்கு வெயிலில் போய் கேட்டீங்க? அப்போ நீங்கள் முதல்ல வாக்களிக்கிறான ஏற்பாடு பண்ணீங்களா? அதை யோசிக்கணும்ல. இன்னைக்கு வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள் போகிறதுக்கு சிரமமான எவ்வளோ வந்து வாக்குப்பதிவு இடங்கள் இருக்குது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். வாக்குப்பதிவு மையங்களில் மாற்றுத்திறனாளிகள் எந்த ஏற்பாடும் இல்லாமல் எவ்வளோ இடங்கள், படி ஏற முடியாது. எல்லா இடத்துலையும் 10 படி வச்சிருக்காங்க. எப்படி மாற்றுத்திறனாளி போவாங்க? வீல் சேர்ல எப்படி போவாங்க? தவழ்ந்து போகிறதுக்கான ஏற்பாடா? 3 இடத்துல சிட்டியில் பண்ணி வச்சா தமிழ்நாடு முழுக்க பண்ணியாச்சா? 2 இடத்துல நான் வந்து பிங்க் இது பண்ணியிருக்கேன். என்னென்ன எல்லாருமே பெண்கள், அதனால என்ன வந்து என்ன சாதிச்சிங்க? 2 இடத்துல முதலமைச்சரும் விஐபிகள் வர இடத்துல நல்லா டிசைன் டிசைனாக போட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி சாமியானெல்லாம் போட்டு வச்சுட்டீங்க. அப்புறம் என் ஊரில் வந்து வெயிலுக்கு நிற்கிற கூட இடம் கிடையாது, ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளி இடம் கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது. எவ்வளோ ஊழியர்கள் வந்து அவங்களுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு வழியிலன்னு சண்டை போட்டாங்க தெரியுமா? தேர்தல் பணியாளர்கள். அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். முத நாளே நீங்கள் வந்து ஒரு பூத்து பிடிக்கிறது வந்து திடீர்னு பிடிச்சிங்களா? பூத்து வந்து எவ்வளோ நாளுக்கு முன்னாடி புக் பண்ணது? அப்போ அங்கே பாத்ரூம் இருக்குதா, தண்ணி இருக்குதா, வாட்ச்மேன் இருக்கிறாங்களா, ஆள் இருக்காங்களா கேட்க வேண்டாமா? அப்போ அந்த அடிப்படை வசதி செய்ய வேண்டிய அவங்களோட கடமை. அதில் தான் கூடுதல் கவனம் செலுத்தணும். இது தமிழ்நாடு பிரச்சனையும் காஷ்மீர் பிரச்சனையும் கிடையாது, எல்லா இடத்துலையும் உள்ள பிரச்சனை. அந்த அதிகாரிகள் வந்து நான் வந்துட்டேன், என்னுடைய வேலையை 2 வேலையை பார்த்தேன்னு சொல்லி போக முடியாது. நான் வந்து நல்ல மனுஷன், நான் வந்து எந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாது, அது பத்தாது. திரு மன்மோகன் சிங் மேலே என்ன பிரச்சனை சொன்னாங்க? மன்மோகன் சிங் நல்ல மனுஷன், ஆனால் கீழே நடக்கிற எதையுமே கண்டுக்கல. அப்போ எப்படி நல்ல மனுஷனா இருக்க முடியும்? அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு கிடையாது, ஓகே, அது பத்தாதுல்ல. அப்போ தலைமை தேர்தல் அதிகாரி நல்ல மனுஷன், நான் ஒத்துக்கிறேன், ஆமான்னு சொல்லி எனக்கு ஒன்றும் குழப்பம். ஆனால் கீழே நடக்கிறது அப்போ நீங்கள் தானே செய்யணும் அதை. You have the power. நான் அதுதான் பல இடங்களில் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன்.
எங்கள்கிட்ட அந்த எம்ப்ளாயிஸ் கிடையாது
அதிகாரம் ஆணையத்தின் கையில் இருக்கிறது, அதிகாரிகள் வேற இடத்துல இருக்கிறாங்க.
சார். சார் ரைட், அதான் எங்கள்கிட்ட டைரக்டா அதுக்கான எம்ப்ளாயிஸ் கிடையாது. நாங்க அரசாங்கத்திலிருந்து
அதிகாரம் அவரிடம் இருக்கிறது. நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க?
டிஜிபியை தேர்தலுக்கு தனியாக போட்ட மாநிலம் இது, தெரிஞ்சுக்குங்க. தேர்தல் ஆணையம் தேர்தல் நடக்கும்போது டிஜிபி லா அண்ட் ஆர்டரை ஹோல்டு பண்ணி வச்சுட்டு டிஜிபி எலெக்ஷன்ஸ்னு போட்டுச்சு. அப்படிப்பட்ட மாநிலம் இது. கமிஷனரை வந்து தேர்தல் பண்ணி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ண மாநிலம் இது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எலெக்ஷன் கமிஷனர் சும்மா தூங்கிட்டு இருந்துச்சா? எப்படி வந்துச்சு? அப்போல்லாம் அதிகாரங்கள் எப்படி போச்சு? போலீஸ் கமிஷனர் வந்து தேர்தல் ஆணையத்தோட எம்ப்ளாயியா? அப்போ அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருக்கு, நீங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீங்க பரவாயில்ல பரவாயில்ல சரிங்க சரிங்க எல்லா இடத்துலையும் நடக்கிறதாங்க நான் சொல்லலாம். நீங்களும் அதே சொன்னீங்கன்னா திரு நரேஷ் குப்தா அவர்கள் இருக்கும்போது எப்படி நோ காம்ப்ரமைஸாக இருந்துச்சு? திரு ராவ் இருக்கும்போது எப்படி நோ காம்ப்ரமைஸாக இருந்துச்சு? திரு டிஎன் சேஷன் இருக்கும்போது எப்படி நோ காம்ப்ரமைஸாக இருந்துச்சு? அப்படி நோ காம்ப்ரமைஸாக இருக்கணும். நோ காம்ப்ரமைஸ் டாலரேட் பண்ண மாட்டேன், அதில் இருக்கணும்.
அதே மாதிரி சார், இந்த போக்குவரத்துக்கு ரொம்ப பிரச்சனையா இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
அது வந்து பெரிய சிக்கலாக வந்துச்சு. அது வந்து அரசாங்கம் வந்து உள்நோக்கத்தோடு செஞ்சிருக்கும் நான் நம்பலை. ஏன்னா வந்து ஊருக்கு ஓட்டு போட போகிறவங்க பாஜகவுக்கு போடுறாங்களா அதிமுகவுக்கு போடுறாங்களான்னு யோசிச்சிருக்க மாட்டாங்க. அதில் பாதி பேர் திமுகவுக்கு போகிறவங்களா கூட இருப்பாங்க. அதனால் என்ன கவனக்குறை அவன் தேர்தல் பணியில் உட்காந்து இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. நம்ம வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் பண்ணும்போது அமைச்சர் பெருமக்கள் நேராக போவாங்க, பார்வையிடுவாங்க, கூடுதல் பஸ்ஸும்பாங்க, சிறப்பு பேருந்தும்பாங்க, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த முறை அந்தந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க தேர்தல் பணியில் உட்கார்ந்ததுனால கவனிக்கலையான்னு தெரியல. அதிகாரிகள் கையில் கொடுத்துட்டு அதிகாரிகளையும் பாதி பேர் தேர்தல் பணிக்கு போயிட்டு அப்படியே லெத்தார்ஜிக்காக போகிறான் போகிறான் போட்டி போகிறான்னு விட்டாங்களான்னு தெரியல. பயங்கரமான கவனக்குறைவு. அதுக்கு அரசாங்கம் தான் கட்டாயம் பொறுப்பெடுக்கணும். ஆனால் உள்நோக்கத்தோடு செய்யப்பட்டதா நான் இப்போ வரைக்கும் எனக்கு கிடைச்ச தரவுல நான் நினைக்கல. அது வந்து ஒரு அலட்சியமாகவும் ஒரு கவனக்குறைவாகவும் பார்க்கிறேன்னு தவிர உள்நோக்கத்தோடு செய்யப்பட்டதா பார்க்கல.
தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தேர்தல் ஆணையத்தின் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் போகதானே சார். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஊருக்கு ஓட்டு போட போக முடியல அப்படிங்கிறது. அதே அவங்க ரெக்டிஃபை
சார், தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நடக்கிற நேரத்தில் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். தண்ணி தொட்டியில் தண்ணியை திறக்காதான் கண்ட்ரோல் பண்ண முடியும். தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் ஒட்டுமொத்த இந்தியா வந்துடும். நீதிமன்றம் தலையிடாது. என்ன கேஸ் போடுங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் தான், எலெக்ஷனுக்கு அப்புறம் தான். எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து should not be stopped at any point of time அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அங்கே சர்வ அதிகாரம் பிடிச்ச தேர்தல் ஆணையம். அதை தான் டிஎன் சேஷன் வந்து முதல் முறையாக வரலாற்றில் ப்ரூவ் பண்ணி காட்டினார். அவர் வந்து அதிகார வரம்பை மீறல, இருக்கிற அதிகாரத்தை செயல்படுத்தி காட்டினார். 100 கேஸ் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில், ஒரு கேஸ் அவருக்கு எதிராக வரல. என்ன காரணம்? இருக்கிற அதிகாரத்தை செயல்படுத்தி காட்டினார். நான் சொன்னேன், தண்ணி தொட்டியில் தண்ணி வரும் தருவாக்கூடாதுன்னு ஆர்டர் போட முடியும் சார். அவ்வளவு அதிகாரம் இருக்கு. தண்ணி தொட்டி என்ன சார் நிப்பாட்டு அப்படின்னு நிப்பாட்டு தான். அவ்வளோ அதிகாரம் படிச்சு. அப்புறம் நான் வந்து பஸ் பார்க்கல, ட்ரெயின் பார்க்கல, போகலன்னு என்ன செய்ய முடியும்? நீங்க ஒரு பேச்சுக்கு தனியார் பேருந்துகள் பூரா நான் வந்து போக்குவரத்து நிறுத்திறேன்னு சொல்றேன். ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், தனியார் பேருந்துகள்லாம் எங்களுக்கு அரசாங்கத்து மேலே ஏதோ கோவம், மக்கள் வந்து தேர்தல் புறக்கணி பண்ற மாதிரி தனியார் பேருந்துகள் தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு முழுக்க ஓடாது. அப்ப தேர்தல் ஆணையம் இன்டர்வீன் பண்ணும்ன்ற விட்டுருமா? அது தனியார் பஸ்ஸுக்கும் நாங்களுக்கு என்ன சார் சம்பந்தம்? அது வந்து எஸ்மா டெஸ்மா மாதிரி எசென்சியல் சர்வீஸ் ஆக்ட் உள்ள கொண்டு வரணும்.
தொலைச்சு போடுவேன், எடு பஸ்ன்னு சொல்லணும். அதுதான் கணக்குங்க. அதனால தான் ஃபெசிலிட்டேட் பண்ண அவன் கடமை.
அந்த தனியார் பேருந்துகள் கூட சார் நார்மலா 1000 ரூபாய் போடுற டிக்கெட்டு அன்னைக்கு 3500 ரூபாய் 4000 ரூபாய் இருக்குது.
அதெல்லாம் அரசாங்கம் தான் சார் பார்க்கணும். அது வந்து எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு ரொட்டீன் இருக்கு, நம்ம வந்து சொல்றோம். அரசாங்கம் ஒழுங்கா அந்த வேலையை செஞ்சிருந்தாங்கன்னா, அதிகாரிகள் தங்களுடைய கடமை செஞ்சாங்கன்னா என்னென்ன அவங்கவுங்க வேணா போகாத, 3000 ரூபா பஸ் போனால் போகாத, உன்னை ஏன் போக சொன்னா அப்படின்னு கேட்பாங்க அதிகாரிகள். அந்த மைண்ட் செட் தான் நம்மகிட்ட முதல்ல இருக்கு. அதனால இந்த நீ ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணா பத்தாது, அதற்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணணும். அதை பண்றது இல்லை. அதை வந்து அரசாங்கம் ஊக்குவிக்கிறது இல்லை, அரசாங்கமே அதை செய்யறது இல்லை. அப்புறம் என்ன இருக்கும்?
உண்மையாவே மக்கள் ஆர்வம் இருந்தாலும் கூட அதுக்கான முழு சப்போர்ட் இங்கிருந்து கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
டெக்னாலஜி அதை மாற்றும். நாளைக்கு வரக்கூடிய தேர்தல் சீர்திருத்தங்களை அதை மாற்றும். எப்படி வந்து பேலட் பேப்பர்லேருந்து இவிஎம் வந்து ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துச்சோ, அது மாதிரி டெக்னிக்கலாக நீங்கள் உட்கார்ந்த இடத்துல ஓட்டு போடுறது மாதிரி, ஆப்லேருந்தே ஓட்டு போடுறது மாதிரி, வெப்லேருந்து ஓட்டு போடுறது மாதிரிலாம் கொண்டு வரணும். அது வந்து இன்னும் பெரிய அளவில் ஓட்டு சதவீதத்தை கூட்டும். இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறது, ஒரே நாடு ஒரே வாக்கு அட்டை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க இப்போ. அதாவது நீங்கள் வந்து உங்கள் சொந்த ஊர் விருதுநகர், நீங்கள் வந்து சென்னைக்கு வேலைக்கு வந்துட்டீங்க. ஆனால் உங்களுடைய ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் விருதுநகருக்கு போகணும். நீங்கள் சென்னையில் உட்காந்துருக்கிறீங்க. ஆனால் அப்போ நீங்கள் போகணுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு செலவு, உங்களுக்கு லீவு, உங்களுக்கு அலைச்சல், மனைவியை கூட்டு போகணும், குழந்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்படி ஒரு குழப்பத்தில் கழுத வேண்டான்னு ஓடிடுறீங்க. அப்போ நீங்கள் இங்கேருந்தே விருதுநகரில் வாக்களிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் தொகுதியில் வாக்களிக்க முடியும். அப்படி ஒன்று. காலேஜ் செகண்ட் இயர் வந்த உடனே எல்லாருடைய பேரும் ஆட்டோமேட்டிக்காக அங்கே அப்படியே தேர்தல் ஆணையத்தில் பதிவாயிடணும். நீங்கள் போய் பதிவு பண்ண வேண்டியது இல்லை. நிறைய இளைஞர்களுக்கு தெரியுறது இல்லை. அவங்க நினைக்கிறான் 18 வயசு ஆச்சுன்னா, நான் என் 18 வயசு ஆச்சுல என் பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நினைக்கிறேன். உன் பேர் இப்படி ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு தெரியல. ஏன்னா படித்தா 4 பேர் இருப்பான், படிக்காத 4 பேர் இருப்பான். எப்படி போகும்? அப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற கட்டாயம் 18 வயசு மேலே இருப்பான். அப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறவன்ட்ட உன் பேர் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணிட்டியா, பதிவு பண்ணலாம், நீ இப்போ உட்காந்து பதிவு பண்ணின்னு பண்ணணும். எப்படி அவங்களுக்கு பிளட் குரூப் பதிவு பண்ணுறோமோ, எப்படி அவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்னு பார்க்குறோமோ, அது மாதிரி வந்து இதே ஆட்டோமேட்டிக்காக காலேஜ்லேயே கொண்டு வந்துடணும். அப்போ அதில் முக்காவாசி பிரச்சனைக்கு பேர் சேர்ந்தும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும். தேர்தல் சீர்திருத்தங்கள்ங்கிறது தொடர்ந்து செய்ய வேண்டிய பணி. நிறைய செய்யணும். செய்யறது மூலமாக சாத்தியமாகும். ஒரே நாடு ஒரே தேர்தல் அட்டை, வாக்காளர் அட்டை. அதாவது you can vote in your constituency from anywhere.
Sir அதே